காவி உடை அணிந்தவர்கள் எல்லாரும் திருடர்கள் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் திருடர்கள் தான் காவி உடை அணிந்தாலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப எல்லா ப்ரொஃபஷனும் அப்படி இருக்கு. நேர்மையை நாம் தீர்மானிக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் நாம செல்ஃபிஷா தான் தீர்மானிப்போம். நாம் என்ன பண்ணுவோம்? நான் நேர்மையா தான் இருக்கேன், அவன் தான் செய்த தப்பு, நான் சரியா தான் செஞ்சேன், அவர் செய்த தவறு. மன நிம்மதிக்காக தியானம் பண்றோம் அப்படின்னா நான் கேட்கிறேன், தியானம் பண்ணால் மன நிம்மதி கிடைச்சிருமா? 75 வயது ஆனாலும் நான் வந்து முதலமைச்சர் ஆகணும், 80 வயது ஆனாலும் நான் வந்து பிரதம மந்திரி ஆகணும், 90 வயது ஆனாலும் நான் எம்எல்ஏ ஆகணும், 95 வயது ஆனாலும் நான் வந்து என்னோட ட்ரஸ்டினுடைய செக்ரட்டரியா இருக்கணும். எப்போது வரும் பின்ன அந்த எண்ணமே வராது. எப்படி துறவு வாழ்க்கையை பற்றி யோசிக்க முடியும்? நிறைய மக்கள் டாக்டர் எதுக்காக படிக்கிறோம்? பணத்துக்காக படிக்கிறோம். நிறைய மக்கள் ஆன்மீகவாதிகள்ன்ற போர்வையில் எதுக்கு வராங்க? பணத்துக்காக வராங்க. நான் உண்மையை சொல்றேனே, பதவிக்காக வராங்க. இதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையுடைய குறிக்கோளா இருக்கு. அப்ப சமுதாயத்தை எப்படி ஆன்மீக பாதையில் கொண்டு வருவோம்ன்ற எண்ணம் நமக்கு இல்லை. அப்ப நான் எப்படி சொல்ல முடியும், நான் நேர்மையா வாழ்றேன், நான் வந்து எந்தவித உபாதைகளும் செய்யவில்லை இயற்கைக்கு, நான் வந்து தியானம் செய்து கொண்டிருக்கின்றேன், நான் வந்து காவியோட எதுக்கு அணியணும்? அணிய தேவையில்லை. ஏன் வந்து போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்துன்னு அம்பானிக்கு தோணல, போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்துன்னு சில பொலிட்டிஷியன்ஸ்க்கு ஏன் தோணல, போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்துன்னு ஏன் வந்து மூளை துக்குறவனுக்கு தோணல? யாருக்குமே தோன்றது இல்ல. என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் அதிகமாக வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும்.
இளைய பாரதம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இஸ்கானோட நிர்வாக அதிகாரி ஸ்ரீ ராமதாஸ் அவர்கள் தான் இருக்காரு. நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கும்ல, நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமி வணக்கம்.
Hare Krishna, Hare Krishna.
சுவாமி, ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் எங்களுக்கு வந்து சிறப்பிச்சுட்டு வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இன்னுமே வந்து இந்த ஆன்மீகம், இந்த கடவுள் சம்பந்தமான ஒரு விஷயங்கள் இருக்கும்போது அதை வந்து ஒரு ஏன்னா டே டு டே லைஃப் வந்து we are just evolving around this. அதனால் அது ஒரு டவுட்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
No problem,
என்னோடய ஃபஸ்ட்டு டேரெக்டான ஒரு கொஸ்டின் சுவாமி, ஒருத்தர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்காரு, நான் டெய்லியும் குளிச்சு அப்புறம் வந்து சந்தியாவந்தனம் பண்ணியோ இல்லை தியானம் பண்ணியோ 4 பேருக்கு நல்லது செஞ்சு நான் இதெல்லாமே செஞ்சாலே நான் நல்லா இருக்க போகிறேன், 4 பேருக்கு உதவி செஞ்சுட்டு எதுக்கு காவி வேஷ்டி அணிஞ்சிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணால் மட்டும்தான் வந்து உண்மையாக இருக்கிறதா அர்த்தமா, இது வந்து ஏமாத்துற மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருக்காரு. ஸோ கமெண்ட்ஸில் இருக்கிற சில விஷயங்கள் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
no problem.
ஸோ இதுக்கு நீங்கள்
இது வந்து நிதர்சனமாக கேட்கக்கூடிய கேள்விதான். நிறையா மக்கள் வந்து இதை வந்து நாங்கள் போய் மக்களை சந்திக்கும் போதும் நிறைய இந்த மாதிரி கேள்விகள் வரக்கூடியது பார்த்துருக்கோம். முதல்ல அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொன்னீங்கன்னா, நான் நேர்மையாக இருக்கேன் அப்படின்றாருன்றீங்க, நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கேன். இப்போ நேர்மை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ உதாரணத்துக்கு நேர்மைன்றது ரொம்ப சப்ஜெக்டிவ். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எதை போய் நேர்மைன்னு சொல்ல போகிறீங்க? ஒரு கடை நடத்துகிறார், ஒரு மளிகை கடை. மளிகை கடை நடத்தக்கூடிய நபர் என்ன சொல்லுவார்? நீங்கள் போனீங்கன்னா, நான் வந்து நீங்கள் எனக்கு பழக்கமானவர், உங்களுக்கு இந்த வஸ்துவை எந்தவித ப்ராஃபிட் இல்லாமல் கொடுக்குறேன், உங்களுக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்பார்.
ம்
என்ன பண்ணுவாங்க? அவரால் ப்ராஃபிட் இல்லாமல் ட்ரேடரால் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவார்னா, 1 ரூபாய் உங்களுக்கு வேணால் 5 ரூபாய் அதிகமாக கொடுப்பார், அடுத்தவர்களுக்கு 4 ரூபாய் அதிகமாக கொடுப்பார். அப்போ அந்த அரிசியை 4 ரூபாய் அதிகமாக கொடுப்பது நேர்மையா, அல்லது உங்களுக்கு 5 ரூபாய் அதிகமாக கொடுப்பது நேர்மையா? இப்போ நேர்மைன்றது ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவ் டேர்ம். ரெண்டாவது, இது ஒரு உதாரணம். இரண்டாவது உதாரணம், இப்போ நேர்மைன்னு சொன்னோம் அப்படின்னா, நாம் வந்து இப்போ வேலைக்கு போகிறோம்.
ம்.
வேலைக்கு போகும்போது நேர்மையுடன் நமக்கு சம்பளம் கிடைப்பதற்காக அவங்க என்ன செய்ய சொல்லியிருக்காங்களோ அதை நேர்மையாக செய்கிறோமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும்.
ம்.
நான் முதல்ல வேலையை ஆரம்பித்தது வந்து பாம்பேயில் வேலையை ஆரம்பித்தேன். நான் பேங்க்கில் வேலையை ஆரம்பிக்கும் போது பாம்பேயில் என்ன நடக்கும் அப்படின்னா, 90% மக்கள் வேலைக்கு வருவதுன்றது ட்ரெயினில் தான் வருவாங்க. அந்த லோக்கல் ட்ரெயின்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஃபேமஸ்.
ம். ஆ ம். ம். ஆமாம் சுவாமி.
பாம்பேயில் எங்கே இருந்தால் வந்து ட்ரெயினில் வர்றது ஃபேமஸ்.
ம்.
ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒர்க்கிங் டைம் வந்து 9 to 5. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டிலேருந்து 9 o'clock ஆரம்பிப்பாங்க. நான் வந்து வேலையை ஆரம்பிப்பது 9 o'clock ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா? ட்ரெயினில் ஆஃபீஸுக்கு வருவதற்கு 1 மணி நேரம் எடுக்கும். ஸோ 10 மணி 10:30 மணிக்கு எப்போ முடியுமோ ட்ரெயினுடைய கூட்டத்தை தகுந்த மாதிரி ஆஃபீஸுக்கு வருவாங்க. என்னுடைய நேரம் முடியும் நேரம் 5 மணி. நான் 3:30 மணிக்கு கிளம்பினால்தான் 5 மணிக்கு வீட்டுக்கு போய் சேர முடியும். அப்போ 3:30 மணிக்கு கிளம்பிடுவாங்க. நான் இதை பார்த்துருக்கேன். அப்போ இது நேர்மையா?
நீங்கள் ஒருத்தரை வச்சே எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல சுவாமி.
அது உண்மை. நான் ஒரு உதாரணத்துக்காக தானே சொன்னேன்.
ம்.
நான் அப்போ என்ன சொல்ல வரேன், நேர்மைன்றது இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டிவாக இருக்கிறது அப்படின்ற காரணத்துக்காக தான் சொன்னேன். அவர் சொன்னதுக்காக நீங்கள் சொன்னீங்களா நேர்மையாக இருக்கேன் அப்படின்றக்காக.
ம்.
என்னையை பொறுத்த மணிக்கு நேர்மையாக இருக்கேன், அடுத்தவரை பொறுத்த மணிக்கு இது நேர்மை இல்லாத விஷயமா தெரியலாம்,
பர்செப்ஷன் சேஞ்ச் ஆகும்.
பெர்சம் சேஞ்ச் ஆகும். அப்போ நேர்மைன்றதை எப்படி நம்ம வந்து சரியாக சொல்ல போகிறோம்? நான் நேர்மையாக இருக்கேன், உதாரணம் சொல்லுவோம், ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எது நேர்மை அப்படின்றதுக்கான ஒரு வரையறைக்கப்படவில்லை அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களா சுவாமி?
எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நேர்மை அதான் சொல்கிறேன், தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணித்தம்னு பாகவதம் சொல்றது. அப்போ என்ன அர்த்தம்னா, தர்மம்னா என்ன, நேர்மைனா என்ன அப்படின்றத நம்மளால் வந்து சரி செய்யவே முடியாது. நிறைய உதாரணங்கள் வருது. எப்படி வந்து சித்திரகுப்தனுக்கும் யமராஜாருக்கும் நடக்கக்கூடிய அந்த சம்பாஷணை, அந்த உரையாடல் என்ன நடக்குது, நிறைய கேள்விகள்.
ம்.
இது சரியான விஷயமா, அது தவறான விஷயமா, அவன் பண்ணது நேர்மையானதா?
ம்.
ஒரு உழவு ஓட்டுறார் ஒருத்தர், உழவு ஓட்டி கடலை விளைவிக்கிறார். அந்த கடலை எவ்வளவு பணத்துக்கு அதை விற்பது? அந்த காலத்து அதனால தான் என்ன இருந்ததுன்னா பார்ட்டர் சிஸ்டம் இருந்தது. நான் வந்து இதை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிக் கொள்கின்றேன்.
சரி. ம்.
அப்போ என்ன ஆகும், இன்னைக்கு கடலை நான் உற்பத்தி செஞ்சாச்சு, இந்த கடலையை எவ்வளவு ரூபாய்க்கு விற்பது? எனக்கு செலவு ஆனது 10 ரூபாய்க்கு, நான் 12 ரூபாய்க்கு விற்க முடியுமா? அப்போ 12 ரூபாய்க்கு விற்பது நேர்மையா, அல்லது 30 ரூபாய்க்கு விற்பது நேர்மையா, அல்லது 100 ரூபாய்க்கு விற்பது நேர்மையா?
சுவாமி.
எல்லாமே நான் என்ன பண்ண போறேன், என்னுடைய குடும்பத்துக்காக தான் எடுத்துக்கிறேன். நான் போய் அதை வந்து உதாசீனப்படுத்த போவதில்லை, அதை தவறாக உபயோகிக்க போவதில்லை. அப்போ நேர்மைன்னு எப்படி சொல்ல போறீங்க? இது முதல் வாதம். நான் நீ சொன்ன 3 வாதத்துக்காக எடுத்துக்கிறேன். ஒன்று நேர்மை. நேர்மைன்றதை நம்ம வந்து சரியாக டிஃபைன் பண்ண முடியாது அப்படின்றது நம்ம சாஸ்திரங்கள்லேருந்து பார்க்கக்கூடிய விஷயம்.
சுவாமி, இப்போ நீங்கள் சொல்கிற இதுலேயே எனக்கு இதுலேயே இன்னும் சப் கொஸ்டின்ஸே இருக்குது சுவாமி.
கேட்கலாம்.
நான் நேர்மை அப்படின்றதுக்கு வந்து இதுதான் நேர்மை அதுதான் நேர்மை, it's because it's a subjective term.
Subjective term.
அதனால் என்னால் இதை வந்து வரையறுக்க முடியல. எது வேணா இது எப்படி நீ வந்து இது பண்ணுவ அப்படின்றத. Okay, I agree with you. அப்போது நான் நேர்மை அப்படின்றத யார் தீர்மானிப்பா?
அதுதான் சொல்ல வரேன். அதுக்கு தான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நேர்மையை நாம் தீர்மானிக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் நாம் செல்ஃபிஷாக தான் தீர்மானிப்போம். நாம் என்ன பண்ணுவோம்? நான் நேர்மையாக தான் இருக்கேன், அவன் தான் செய்த தப்பு, நான் சரியாக தான் செஞ்சேன், அவர் செய்த தவறு, நான் எனது குடும்பத்துக்காகத்தான் நான் பண்ணுறேன், நான் எதுக்காக பண்ணுறேன், நான் எனக்காக எடுத்துக்கொள்கிறேனா, நான் வந்து என்னோட சமுதாயத்துக்காக நல்லது செய்கிறேன், எனக்கு என்ன தவறு, நான் எனக்கு கிடைக்கக்கூடிய பணத்திலிருந்து எனக்கு ஒரு கோயில் கட்டினேனே அது சரியா? அப்போ நாம் வந்து நம்மளே வந்து நேர்மைன்றதை டிஃபைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, because அது நம்மளுடைய டெண்டன்சி, நம்மளுடைய அது ஒரு சுபாவம். என்ன பண்ணுவோம்? நமக்கு எது சாதகமாக அமைகின்றதோ அதைத்தான் நேர்மை என்று கூறிக்கொள்வோம். அப்போ இதுதான் வந்து நேர்மையாக இருக்கேன்னு அவர் சொல்லக்கூடிய முதல் வாதமே அடிபட்டு போகும். அப்போ இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதனால தான் சாஸ்திரங்கள்ல எது நேர்மை, எது தர்மம், எப்படி செய்யணும், இது செய்யக்கூடிய வழிமுறை என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம் ஏற்பதற்கு தயாராக இல்லை. நாம் என்ன பண்ணுறோம், அப்படி சொன்னோம் அப்படின்னா அது வந்து மனு தர்மம் அழிக்கணும், அதை அழிக்கணும், இதை அழிக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு சட்டங்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் மனு தர்மத்திலிருந்து தான் வருது. எப்படி வந்து ஒரு தந்தையினுடைய சொத்து எப்படி பிரிக்கப்படணும்னு இன்னைக்கு நம்ம எழுதி வச்சிருக்கோம் நம்ம சட்டத்தில். அது எங்கேருந்து வந்தது? அங்கிருந்து தான் வந்தது. சரி, அதை தனியாக வச்சுப்போம். இப்போ நேர்மையை பற்றி பேசியாச்சு. இரண்டாவது விஷயம் என்ன சொன்னீங்க? நான் வந்து எந்த விதமான இயற்கைக்கு எந்த விதமான சேதங்களும் விளைவிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கேன்னு சொல்றான்றீங்க. இயற்கைக்கு எந்தவித சேதங்களும் விளைவிக்கலை, நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கேன், அதுதான் வந்து தர்மத்துக்கு ஆதாரமானது. இது எப்படி நீங்கள் வந்து கடவுள்ன்ற மறுப்பு கொள்கையில் வரப்போகுது? இப்போ நான் என்ன கேட்குறேன், இயற்கைக்கு எந்த விதமான சேதாரமும் விளைவிக்காமல் வாழ்றீங்களா? நம்ம வாழக்கூடிய தினமும் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ இயற்கைக்கு பல சேதாரங்களை விளைவித்துக் கொண்டே இருக்கும். உதாரணம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி அந்த லைட்டு போட்டிருக்கீங்க, இதை வந்து குளோரோஃப்ளூரோ கார்பன் லைட்ஸ். இது என்ன பண்ண போகுது? இன்றைக்கி நம்மளுடைய அறிவியலினுடைய அவ்வளவு பெரிய விஞ்ஞான முன்னேற்றத்தினால என்ன பண்ணுறோம்? ஓசோன் ஃபார்ம் ஆகுது, அந்த ஓட்டை ஃபார்ம் ஆயிடுச்சு, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக ஜென்ரேட் ஆகுது. எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜ்லேருந்து வரக்கூடிய அந்த வஸ்து என்ன வஸ்து? ஏர் கண்டிஷன் வீட்டில் இருக்குது, எல்லார் வீட்லையும் இருக்குது. நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கோம், வீட்டில் ஏர் கண்டிஷன் போட்டு உட்காந்துருக்கோம். அது வந்து நம்ம என்விரான்மெண்ட்டை வந்து தாக்கலையா?
என்ன சுவாமி?
அதற்காகத்தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்?
சுவாமி நீங்கள் டெக்னாலஜி பேசுகிறீங்க சுவாமி.
இல்லை, நீங்கள் நான் வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கேட்ட ஒரு கேள்வியில் நான் நேர்மையாக இருக்கேன்னு சொன்னீங்க. ரெண்டாவது என்ன கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்து இயற்கைக்கு எந்த விதமான சீற்றங்களையும் ஏற்படுத்தவில்லைன்னு சொன்னீங்க. நான் என்ன சொல்ல வரேன், அதற்காகத்தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுடைய ஆசிரமத்தில் கரண்ட்டே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எதற்காக வாழ்கிறோம்? இயற்கையை ஒற்றி வாழ வேண்டும், இயற்கைக்கு ஒற்றி வாழ எல்லாராலையும் முடியாது. ஆனால் நான் சொல்கிறது இல்லை, நான் சொல்றேன்னா, நான் இல்லை, எங்களுடைய கோயிலில் இல்லை, எல்லா இஸ்கான்லையும் லைட் இருக்கு, எங்களுடைய கோயிலில் லைட்ஸ் இல்லை.
அப்ப இஸ்கான்ல லைட்ஸே இல்லைன்னு சொல்றீங்களா சுவாமி? அப்ப நீங்க முதல்ல எல்லா இஸ்கான்லயும் அந்த மாதிரி பண்ணணும்ல சுவாமி?
நான் இப்போ சொல்லலையே, நீங்கள் தானே சொன்னீங்க நான் இயற்கைக்கு ஒற்றி வாழ்றேன்னு சொன்னீங்க. நான் இப்போ கேள்வி கேட்பேன் இல்லையா, நான் இயற்கைக்கு ஒற்றி வாழ்றேன்னு நீங்கள் கேட்டீங்க. அப்போ இரண்டாவது கேள்வி கேட்கிறேன். ரெண்டாவது விஷயம், எவ்வளவு இயற்கைக்கு நம்ம வந்து உதாசீனப்படுத்தணும்னு அடுத்து சொல்கிறேன் பாருங்களேன். நாம் தினமும் மலம் கழிக்கிறோம்.
ம்.
இந்த மலம் இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அதை பாருங்களேன். பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் பழைய காலத்தில் போய் டீகம்போஸ்ட் பிட்னு வச்சுருப்பாங்க. இன்னைக்கு கூட எங்களுடைய ஒரு ஆசிரமத்தில் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா டீகம்போஸ்ட் பிட் வச்சிருக்கோம். இந்த என்ன பண்ணுறோம் அப்படின்னா, only organisation or the only ஒரு இயக்கம் நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹியூமன்யூர் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ம்.
மேன்யூர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹியூமன்யூர் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ஆமா சுவாமி. ம்.
ஹியூமன்யூர்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய கழிவுகளிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா உரங்கள் உற்பத்தி செய்கிறோம்.
ம்.
இது எதுக்காக பண்ணுறோம்? அதை வந்து அதுதான் சரியான வழிமுறை, அந்த இயற்கைக்கு வந்து எந்த விதமான தாக்குதல் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் நாம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய செப்டிக் டேங்க்கில் போய் அது விழுந்து கொண்டிருக்கு. அந்த செப்டிக் டேங்க்கில் தண்ணீரோட கடந்ததுனால அது வந்து டீகம்போஸே ஆறுதில்லை. அது நிரம்பினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், போய் அதை ஒரு செப்டிக் டேங்க் கிளீனர்னு ஒருத்தர் வந்து எடுத்துக்கொண்டு எங்கே சொல்லுவார், போய் எங்கேயோ ஒரு டம்பிங் கிரவுண்டில் போய் விட்டு வருவார். இன்றைக்கி பிளாஸ்டிக் உபயோகிக்கிறோம், எங்கே போகுது அது? டம்பிங் யார்டுக்கு போகுது. நம்மளுடைய சென்னை பக்கத்தில் ஒரு பெரிய டம்பிங் யார்டு இருக்குது. அதெல்லாம் இயற்கைக்கு வந்து ஒவ்வாத விஷயம் இல்லையா? அப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் எல்லாமே எப்படி இருக்குன்னா இயற்கைக்கு சேதம் விளைவிக்கக்கூடியதாக தான் இருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை.
நடைமுறை வாழ்க்கைன்றது ஒண்ணு இருக்குல்ல சுவாமி?
இல்லை, நாம் என்னக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அப்போ என்ன அர்த்தம், நடைமுறைக்கு ஒற்று வாழ போகிறேன் அப்படின்னா நாம் இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்? அதுதான் அந்த காலத்தில் என்ன சொன்னேன், நம்ம பண்ணக்கூடிய மூச்சு விட்டாலே நம்ம வந்து சில உயிர் வாழிலே கொண்டு கொண்டிருக்கோம். அப்போ மூச்சு விடாமல் இருக்க முடியுமா? அப்போ அதற்கு தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் நேர்மையாக இருக்கேன், நான் வந்து இயற்கைக்கு எந்த விதமான உபாதைகளும் ஏற்படுத்தவில்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன். நான் வந்து உங்களை அந்த மாதிரி வாழக்கூடாதுன்னு சொல்ல வரல, உங்களுடைய கேள்வியில் சில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்ல வரேன். மூன்றாவது என்ன சொன்னீங்க, நான் தினமும் வந்து என்னுடைய மன நிம்மதிக்காக தியானம் செய்து கொண்டிருக்கேன், அதெல்லாம் போதாதா, எதற்காக நான் கோயிலுக்கு வரணும், இதான் நீங்கள் கேட்டீங்க.
இல்ல, நீங்க காவி வேஷ்டி தான் கட்டிண்டு இல்ல அந்த மாதிரி தான் இருக்கணும்.
அதான் வரேன், அதுதான் வரேன், அதான் அதுக்கு தான் வரேன், அது நாலாவதாக வரேன். மூன்றாவது அப்போ என்ன அர்த்தம், நான் வந்து தியானம் செய்து, நான் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து என்னுடைய மன நிம்மதிக்காக தியானம் செய்கிறேன்னு சொன்னீங்க. என்னுடைய மன நிம்மதிக்காக தியானம் செய்கிறேன் அப்படின்னா யார் மேலே தியானம் செய்கிறீங்க? தியானாவஸ்தித தத்கதேன மனசா பஷ்யந்தி யத் யோகினம்னு சாஸ்திரம் சொல்றது. தியானாவஸ்தித தத்கதேன மனசா எப்படி பண்ணணும் தியானம்ன்றது? பஷ்யந்தி யத் யோகினம். அந்த யோகினான்ற எப்படி பார்க்கணும் அப்படின்னா என்னை பார்க்கணும், ஆத்மாவை பார்க்கணும், பரமாத்மாவை பார்க்கணும்னு சொல்லி கொடுக்குது சாஸ்திரம். நீங்க எப்படி தியானம் பண்றீங்க எனக்கு தெரியல. மன நிம்மதிக்காக தியானம் பண்றோம் அப்படின்னா நான் கேட்கிறேன், தியானம் பண்ணால் மன நிம்மதி கிடைச்சிருமா? நான் முன்னாடியே இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உதாரணத்துக்கு மன நிம்மதி தான் தியானம் தான் மன நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னா இன்னைக்கு வந்து எந்த விதமான மனப்பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, எல்லாரும் பண்ண முடியும். ஒரு மூடை தூக்குறனால மன நிம்மதியால் தியானம் பண்ண முடியுதா? அவனுக்கு அடுத்த வயிற்றுக்கே உணவு இல்லையே, அவன் எப்படி தியானம் பண்ண போறான்? நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லா மக்களுக்கும், பாமர மக்களுக்கும், ஏழை மக்களுக்கும், நடுத்தர மக்களுக்கும், ரோட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் உகந்ததா இருக்கான்னு பார்க்கணும்.
அப்போ என்ன பண்ணுறோம்? தியானம் பண்ணி நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன், அது போதாதா, கோயிலுக்கு ஏன் வரணும் அப்படின்னு கேட்குறீங்க. காவி உடை அணியணுமா? எல்லாரையும் காவி உடை அணிய சொல்லவே இல்லையே. நம்மளுடைய வழிமுறையே என்ன? முதல்ல வந்து என்ன பண்ணுறோம்? ஒரு மாணவனாக இருக்கும், அதுக்கு பேர் தான் பிரம்மச்சாரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? கிரகஸ்தனாக மாறுகின்றோம், திருமணம் செய்து கொள்கிறோம், திருமணம் செய்து இல்வாழ்க்கையில் ஈடுபடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? நம்ம இல்வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும் அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய என்ன பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய மூத்த மகனுக்கோ அடுத்த தலைமுறைக்கோ கொடுத்து விட்டு என்ன பண்ணுறோம்? வானப்பிரஸ்தம் எடுக்கிறோம். இதற்கு அப்புறம் தான் சன்னியாசம் வருது. அப்போ என்ன பண்ணுறோம்? எல்லாவற்றையும் துறந்து எனக்கு வந்து சமுதாயத்திற்காக நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்றவன் தான் சன்னியாசம் எடுக்க முடியும்.
ம்.
நான் சமுதாயத்துக்காக வாழ்கின்றேன், சமுதாயத்தை நல்வழிப்படுத்தணும், சமுதாயத்தை ஆன்மீக பாதையில் கொண்டு வரணும்ன்ற ஒரே காரணத்தில் வாழக்கூடியவன் தான் துறவு வாழ்க்கை பூட்ட முடியும். அப்ப எல்லாராலையும் முடியல. இன்னைக்கும் நம்ம என்ன பண்றோம்? குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், எனக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும், அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணும்னு நான் பாதுகாக்க வேண்டியிருக்கு, எல்லா விதமான விஷயங்களும் யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப எப்படி நாம் துறவு வாழ்க்கை பூட்ட முடியும்? அப்ப துறவு வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் சாத்தியம் அல்ல. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய இதுல சொல்றது தான். எப்படி நம்ம பார்த்துருப்போம் என்ன அப்படின்னா, 10ஆம் வகுப்பு எல்லாரும் படிப்பாங்க, 12ஆம் வகுப்பு வந்து ஒரு 15% ட்ராப் அவுட் இருக்கும், கிராஜுவேஷன் போது ஒரு 20% ட்ராப் அவுட் இருக்கும், போஸ்ட் கிராஜுவேஷனில் ஒரு 10% தான் படிப்பாங்க. பிஹெச்டி எவ்வளோ பேர் பண்ணுவாங்க?
ம். Very less.
5% பண்ணுவாங்க.
ம்.
சரிங்களா? அப்போ இதே தான் இங்கேயும் மக்கள் 100% வாழ்றாங்க அப்படின்னா எல்லாரும் வந்து கிரகஸ்தனாக இருப்பது தான் 100%.
ம்.
வானப்பிரஸ்தம் எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க இன்னைக்கு? வானப்பிரஸ்த வழிமுறைகள் எவ்வளவு அற்புதமான வழிமுறைகள். கணவன் மனைவியோடு சேர்ந்து தீர்த்த தலங்களுக்கு போகணும், அங்கே போய் சேவைகள் செய்யணும், நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளது ஆசைகளை குறைக்கணும். இது நல்ல வழிமுறை இல்லையா? மனித வாழ்க்கையா வாழக்கூடிய வழிமுறையை தெரியலையா? திருத்தலங்கள் எதுக்காக அமைக்கப்பட்டிருக்கு? எல்லாம் வானப்பிரஸ்தத்தை நோக்கி வரணுன்றதுக்காக தான் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க திருத்தலங்கள் எதுக்கு வரணும்? கோயில்களுக்கு எதுக்கு வரணும்? போதும், வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டாச்சு, நிறைய சேர்த்து வச்சாச்சு, போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்துன்னு சொல்லி கொடுக்குறோம் நம்மளுடைய கலாச்சாரத்துல. அதை நாம் நம்ம வந்து எங்க நேர்முறையா பண்ணியிருக்கோம்? போதும்ன்ற மனமே ஏன் வர மாட்டேங்குது? 75 வயது ஆனாலும் நான் வந்து முதலமைச்சர் ஆகணும், 80 வயது ஆனாலும் நான் வந்து பிரதம மந்திரி ஆகணும், 90 வயது ஆனாலும் நான் எம்எல்ஏ ஆகணும், 95 வயது ஆனாலும் நான் வந்து என்னோட ட்ரஸ்டுடைய செக்ரட்டரியா இருக்கணும். எப்போது வரும் பின்ன அந்த எண்ணமே வராதே, எப்படி துறவு வாழ்க்கையை பற்றி யோசிக்க முடியும்? அப்ப நாம எனக்கு நீங்க சொன்ன கேள்விக்கு என்ன விஷயம்னா, அடுத்தவர்களை ஆன்மீக பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தால் அது துறவு வாழ்க்கை எடுக்கலாம். எல்லா ப்ரொஃபஷன்லையும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இதை முன்னாடி உங்களுக்கு நினைக்கிறேன். எல்லா ப்ரொஃபஷன்லையும் எப்படி இருக்கும் அப்படின்னா, சில பேர் எதுக்காக சில பேர் டாக்டராக போகிறார்கள்? மக்களுக்கு சேவை செய்வதற்கா? அவங்க முதல்ல எடுக்கக்கூடிய ஓத் என்ன? அவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆஸ்பத்திரியில் நீங்கள் வந்து மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த உடனே முதல்ல ஒரு ஓத்து எடுப்பாங்க. மெடிக்கல் காலேஜ் முடிச்சுட்டு கான்வெகேஷன் போது ஒரு ஓத்து எடுப்பாங்க. என்ன ஓத்து எடுப்பாங்க?
அது இன்னைக்கு யாராவது செயல்படுத்துகிறாங்களா? ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் அதை வந்து குறையா சொல்ல முடியாது. ஆனால் என்ன விஷயம், நிறைய மக்கள் டாக்டர் எதுக்காக படிக்கிறோம்? பணத்துக்காக படிக்கிறோம். நிறைய மக்கள் ஆன்மீகவாதிகள்ன்ற போர்வையில் எதுக்கு வராங்க? பணத்துக்காக வராங்க. நான் உண்மையை சொல்றேனே, பதவிக்காக வராங்க. பூஜா லாப பிரதிஷ்டான்னு பாகவதம் சொல்றது. எதுக்காக வராங்க? பூஜா பண்ணணும், என்ன யாராவது பூஜை செய்ய மாட்டார்களான்னு வராங்க நிறைய பேர் ஆன்மீகவாதிகள்ன்ற போர்வையில். லாபம்னா லாபம், நம்ம தமிழ் சொல்ற லாபம். லாபம் எனக்கு கிடைக்காதா? எனக்கு ஒரு 10 ரூபாய் கிடைக்காதா? எனக்கு ஒரு மாளிகை கிடைக்காதா? நான் சௌரியமாக வாழ மாட்டேனா? இந்த எண்ணங்கள்ல வராங்க. பிரதிஷ்டம்னா என்ன? எனக்கு ஏதாவது பதவி கிடைக்காதா? என்னை ராஜ்யசபா எம்பி ஆக்க மாட்டாங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையுடைய குறிக்கோளா இருக்கு. அப்ப சமுதாயத்தை எப்படி ஆன்மீக பாதையில் கொண்டு வருவோம்ன்ற எண்ணம் நமக்கு இல்லை. அப்ப நான் எப்படி சொல்ல முடியும், நான் நேர்மையா வாழ்றேன், நான் வந்து எந்தவித உபாதைகளும் செய்யவில்லை இயற்கைக்கு, நான் வந்து தியானம் செய்து கொண்டிருக்கின்றேன், நான் வந்து காவியோட எதுக்கு அணியணும்? அணிய தேவையில்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய வந்து என்ன செல்ஃபிஷாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சந்தோஷம். இதுதான் கிருஷ்ணர் கடைசியில் அர்ஜுனன் பகவத்கீதை என்ன சொல்றார்? யதா இச்சசி ததா குரு.
ஏன் சுவாமி இப்போது நீங்கள் சொல்கிறது எல்லாமே agreed, but at the same time ஒவ்வொரு 5 விரலும் சேம் இல்லை. அதை நீங்கள் அக்ரி பண்ணிப்பீங்களா சுவாமி?
அதுதான் நானும் சொல்ல வரேன்.
அப்போ எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு மனநிலையில் இங்கே இருக்க மாட்டாள்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இல்லை நீ வந்து இப்படி இருக்கணும், நீ ஏன் அப்படி இருக்க, நீ எப்படி இருக்க, நம்ம யாரையும் கேள்வி கேட்க முடியாது. இதுவும் ஒரு படைப்புன்றது தானே சுவாமி, நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு இருக்கிற மாதிரி இப்போ உங்களுக்கு இருக்கிற மாதிரியே எண்ணங்கள் எனக்கும் வந்து இருக்கணுன்றது அவசியம் இல்லை. நீங்கள் பார்க்குற பார்வையை நானும் பார்க்கணுன்றது அவசியம் இல்லைல்ல. அந்த வேறுபாடுகள் இருக்கும்போது அப்போ அதோட அணுகுமுறையும் வேற மாதிரி தானே இருக்கும் சுவாமி.
அதுதான் சுபாவம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்முடைய சொற்கள் எப்படி இருக்குன்னா அதான் வந்து சுபாவம்னு சொல்கிறோம். சுபாவம்னா என்ன? அதே தான் வந்து பகவத்கீதை கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எண்ணக்கூடிய அணுகுமுறை, உன்னுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கு? முக்குணங்களால் பிணைக்கப்பட்டிருக்குன்றார். முக்குணங்கள்னா என்ன? அந்த ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம், இதனால பிணைக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இந்த பிணைப்புன்றது எப்படி இருக்கு? சில பேருக்கு சத்வகுணம்ன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சத்துவகுணம் அதிகமாக இருக்குன்னா என்ன? நான் வந்து கோயில்களுக்கு அதிகமாக செல்வது, தூய்மையாக வாழ்வது, உண்மையை மட்டும் பேசுவது, அல்லது வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிப்பது, இது எல்லாம் இருக்குது. நம்மளுடைய பகவத்கீதையினுடைய 16வது அத்தியாயத்தில் சத்வ குணங்கள்னு ஒருத்தனுக்கு இருக்குன்னா அவன் எப்படி இருப்பான், சத்துவ குணங்கள் இருப்பான் எப்படி, என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்வான், அவனுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கும், அவன் எப்பொழுது தூங்குவான், எப்பொழுது எந்திரிப்பான், எல்லாமே இருக்குது.
ம்
ரஜோகுணம்ன்றவன் எப்படி இருப்பான்? அவன் வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருப்பான், பேஷனேட்டாக இருப்பான். அவனுடைய வாழ்க்கை முறை என்ன, அவனுடைய கர்ம வினைகள் என்ன, அவன் என்ன மாதிரி விஷயங்கள் ஈடுபடுவான், அவன் அந்த எந்த இதில் வந்து சண்டையிடுவதற்கு அதிகமாக ஆர்வத்துடன் இருப்பான். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வருது.
ம்
நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பேசப்பட்டாச்சு. அதே மாதிரி தமோ குணம்ன்றவன் என்ன பண்ணுவான்னா, ரொம்ப ரொம்ப சோம்பேறியாக இருக்கக்கூடிய நபர், அவர் தூய்மை இல்லாத இருக்கக்கூடிய நபர், அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் வந்து தூய்மை இல்லாத நபர், இந்த மாதிரிலாம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சுபாவம்ன்றது மாறிட்டு தான் இருக்குது. அதை பற்றி நான் எதுவுமே பேசலை. நான் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்துன்னு வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாருக்குமே உகந்தது தானே. அது எந்த இதில் வாழ்ந்தா என்ன, அது ஏன் வரமாட்டேங்குது நான் கேட்கிறேன். அதுதான் என்னுடைய கேள்வி. நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு விளங்குதா? என்ன நான் கேட்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நம்ம வச்சுப்போமே, ஏன் வந்து போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்துன்னு அம்பானிக்கு தோணலை, போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்துன்னு சில பொலிட்டிஷியன்ஸ்க்கு ஏன் தோணலை, போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்துன்னு ஏன் வந்து மூடை துக்குறவனுக்கு தோணலை? யாருக்குமே தோன்றதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் அதிகமாக வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும். அத்தியாகார பிரயாச லோபஸ்ய.
சுவாமி
அப்ப என்ன வரும் அப்படின்னா, முடிச்சுக்கிறேன். அப்ப என்ன வரும்? அப்ப என்ன காரணம் வரும்? அப்ப நமது வாழ்க்கையில நமக்கு ஒரு குறிக்கோள் இல்லாமல் வாழும்போதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். 4 பேருக்கு நல்லது செஞ்சா போதும் அப்படின்னு அவர் சொல்றார். நீங்க சொன்னதா சொன்னீங்க, 4 பேருக்கு நல்லது செஞ்சால் போதும். அப்ப 4 பேர் யார் நல்லவன்? நாம செய்யக்கூடிய நல்லதுக்கு தகுந்த ஆளா இருக்கானா? பாத்திரம்னு கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார். தகுந்த பாத்திரம் வேணும். தகுந்த பாத்திரம்னா என்ன? நான் கொடுக்கக்கூடிய அந்த சேரிட்டி வந்து தகுந்த ஆளுக்கு போகுதான்னு கண்டுபிடிக்கணுன்றார். கண்டுபிடிக்க முடியுமா உங்களால? இன்னைக்கு ஒரு கார்ல வந்து நிக்கிறோம், ஒரு டிராஃபிக் சிக்னல்ல ஒருத்தரை வந்து கேட்கறாங்க தானம் கொடுங்கன்ட்டு, நாம கொடுக்குறோம். நாம கொடுத்த அந்த 5 ரூபாயோ 10 ரூபாயோ 1 ரூபாயோ அவர் வந்து தகுந்த முறையில் உபயோகிக்கிறான்னு நமக்கு தெரியுமா? அதனால கொடுக்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன், நாம 4 பேருக்கு நல்லது அதான் கேள்வி. இப்போ என்ன அப்படின்னா, நான் 4 பேருக்கு நல்லது செஞ்சேனே, எனக்கு ஏன் தீமை ஏற்படுது? இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, நம்ம 4 பேர் யார் அந்த 4 பேர் நமக்கு தெரியல, நான் எப்படி வாழணும்னு தெரியல. நான் நேர்மையா வாழ்றேன், எனக்கு தீமை ஏற்படுது. நேர்மைன்னா என்ன உங்களுக்கு தெரியல. நான் அடுத்தவர்களுக்கு எந்த தீங்கும் பண்ணல, அடுத்தவர்களுக்கு தீங்குன்றது என்னன்னு உங்களுக்கு தெரியல. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து யாரவனா இருக்கட்டும், அது சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும். சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப ரஜோகுணத்தில் இருக்கேன் அப்படின்னா அவன் வேற மாதிரி இருப்பான், சத்துவகுணத்துக்கும் வேற மாதிரி இருப்பான். நான் எல்லாரையும் சத்துவகுணத்துக்கு வரணும்னு வரவே வைக்க முடியாது. ஆனால் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயங்களை நோக்கி போகும்போது சத்துவகுணம் கொஞ்சம் அதிகமாக வரும். ரஜோகுணத்திற்கு இருக்கிறவனுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வயதான காலத்தில் சரி கோயில்களுக்கு செல்வோம், நாம் வந்து ஆசான்களை வழிபடுவோம், சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம், நமது வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்கக்கூடிய மனோபாவம் ஏற்படும். சோம்பேறியாக இருக்கவனுக்கு அந்த மனோபாவம் வராது. அவன் என்ன யோசிப்பான், எனக்கு இன்னைக்கு பணம் கிடைத்தால் போதும், அந்த பணத்தை எப்படி விரயம் செய்தால் போதும், எப்படி நான் இன்னைக்கு ஈவினிங் போய் டாஸ்மாக் கடைக்கு போனால் போதும் நினைக்கக்கூடியவனுடைய மனோபாவத்தை போய் நான் கோயிலுக்கு வான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அவருடைய சுபாவம் வேற. ஆனால் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு தெரியாமல் வாழும்போது அதை செல்ல வேண்டிய கடமையில் என்னை போல ஆட்கள் இருக்கிறாங்க. அதில் நான் என்ன சொல்ல வந்தேன், என்னை போல இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னா சில பேர் நல்லவர்களும் இருப்பார்கள், தீயவர்களும் இருப்பார்கள். தீயவர்கள் இருக்கிறதுனால அந்த ப்ரொஃபஷனே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
உண்மையா இல்லையா? காவி உடை அணிந்தவர்கள் எல்லாரும் திருடர்கள் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் காவி திருடர்கள் தான் காவி உடை அணிந்தான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ எல்லா ப்ரொஃபஷனும் அப்படி இருக்கு. டீச்சராக போனால் இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு வந்து இப்போ கலெக்டராக போனால் இருக்கு, மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்குது, ஆர்மி பீப்புள் இருக்காங்க. இன்னைக்கு பார்க்குற நிறைய பேர் வந்து நாட்டினுடைய சீக்ரெட்ஸ் அடுத்த நாட்டுக்கு கொடுத்து பணம் சம்பாதிக்கிறாங்க. பார்க்குறோமா இல்லையா? எல்லா இடங்களும் இருக்குது. அப்போ என்ன பண்ண போகிறோம்? அது சரியில்லைன்றதுக்காக நம்ம டாக்டர்கிட்டே போகிறத நிப்பாட்ட போகிறோமா?
அல்லது வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர் சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை ஸ்கூலே மூடிடலாமா? ஸ்கூலுக்கு டீச்சரை மாற்றணும். இந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர் சரியில்லை வேறு டாக்டரை மாற்றணும். இந்த காவி உடை அணிந்த நபர் வந்து ஏமாத்துகின்றார் அப்படின்னா அந்த காவி உடை இருக்கிற நபர்கிட்ட நம்ம போகக்கூடாது. அதுதான் முக்கியமே தவிர காவி உடையே தேவையில்லை, டீச்சரே தேவையில்லை, இப்போ டாக்டரே தேவையில்லை அப்படின்னு சொல்வது வந்து முட்டாள்தனமாக தெரியுது.
ரொம்ப நன்றி சுவாமி. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு செஷன் வந்து மக்களுக்கே கேள்வி கேட்குறோட ஒரு செஷனோட முடிஞ்சது. ஸோ நீங்கள் கேட்குற கேள்விகளாக மக்களாக அவ வந்து கமெண்ட்ஸில் பதில் சொல்லணும் அப்படின்றத நானும் நம்புகிறேன் சுவாமி. உங்களோட பொண்ணா நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.